கேரளா வடக்கு மாகாணம் கோட்டயம் பகுதியை ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு ஆட்சி செய்தவர் மன்னர் பழசி ராஜா. கேரளாவின் வயநாடு, தலைச்சேரி, கண்ணூர் மற்றும் தமிழகத்தின் நீலகிரி, முதுமலை, நிலாக்கோட்டை, சேரம்பாடி, மசினகுடி பகுதிகள் கோட்டயம் மண்டலமாக இருந்தது. பிரிட்டிஷ் அரசின் வரி வசூலுக்கு எதிராக குரல் கொடுத்து ஏகதிபத்தியத்துக்கு எதிராக போராடியதால் பழசி ராஜாவிற்கு மக்கள் பெரும் ஆதரவளித்தனர். பிரிட்டிஷ் படையினர் கோட்டயம் அரண்மனையை சுற்றி வளைத்த போது பழசி ராஜா வயநாட்டிற்கு இடம்பெயர்ந்தார். ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு வயநாடு பகுதிகளை தன் அரசாட்சியின் கீழ் கொண்டு வந்தார். தொடர்ந்து காட்டுப்பகுதியில் தனது வீரர்களுடன் தங்கி போர் புரிந்தார். குறிச்சியா, குறும்பா, பனியா பழங்குடியின மக்கள் பழசி ராஜாவுக்கு பெரும் ஆதரவு கொடுத்தனர். வனப்பகுதியில் வீரர்களுக்கு தேவையான உணவு, தங்கும் இடம், வில்லம்பு போன்ற போர் ஆயுதங்களை பழங்குடி மக்கள் தயார் செய்து கொடுத்தனர்.
എല്ലാ പിന്തുണയും ചെയ്ത മുള്ളക്കുറുമ, പണിയ, നായ്ക്ക, ഊരാളി ഇവരാണ് ഇവർക്ക് വേണ്ട എല്ലാ സപ്പോർട്ടും. മറ്റുള്ള ആയുസ് ഇത് മാത്രമല്ല, സൈന്യത്തിന് യുദ്ധം മാത്രമല്ല, അല്ലാതെ രീതിയിൽ തന്നെ സഹായങ്ങൾ വേണമല്ലോ. അതാണ് മറ്റു ഗോത്രങ്ങളൊക്കെ ചെയ്തു കൊടുത്തത്.
வயநாடு மற்றும் நீலகிரி மலைகளில் அதிகப்படியான போர் தளங்களை ஏற்படுத்தினார் பழசி ராஜா. பந்தலூர் மற்றும் நிலக்கோட்டை பகுதியில் குகை அமைத்து தனது படைகளுடன் தங்கி ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் தொடுத்தார். அதில் ஒரு குகை தற்போது பந்தலூர் சேரம்பாடி வென்ட்வர்த் தேயிலை எஸ்டேட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த குகை ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்று ஒன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்று ஒன்றாம் ஆண்டில் அமைக்கப்பட்டதாக வரலாற்று சான்றுகள் தெரிவிக்கின்றன. புதர்கள் அகற்றப்பட்டு குகையின் உள்பகுதி சீரமைக்கப்பட்டது.
இந்த குகையானது பழசி மன்னன் வாழ்ந்த ஒரு குகையாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூறு டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்து காலத்தில் இவர் இங்கே வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்து வரை இவர் போர்க்கால கொரில்லா போருக்காக இந்த குகையை பயன்படுத்திக்கிறாங்க. கேரளத்தின் சிங்கம் என்று அழைக்கப்படும் இந்த பழசி ராஜாவுடைய வரலாற்று சின்னமாக இது விளங்குது. இது இன்னைக்கு உலகுக்கு வந்து காட்டக்கூடியது. நான் ஒரு ஆராய்ச்சி மாணவனாக இங்கே வரும்போது இந்த விஷயம் தெரிய வந்தது. ஸோ இது இந்த ஊர் மக்களுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரலாற்று பொக்கிஷம்.
தற்போது அமெரிக்காவில் வசித்து வரும் பழசி ராஜாவின் ஆறாவது தலைமுறையைச் சேர்ந்த தம்புராட்டி சுபா வர்மா தனது கணவர் டாக்டர் கிஷோருடன் நேரில் வந்து குகையை திறந்து வைத்தார். குகைக்குள் பழசி ராஜாவின் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினார். எஸ்டேட் நிர்வாகம் சார்பில் பழசி ராஜாவின் ஆறாவது தலைமுறைக்கு பசுந்தேயிலை மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவிந்தன் ஆசாரி என்பவர் கொரில்லா போரில் தனது தாத்தா பயன்படுத்திய அம்பு மற்றும் வில்லுடன் குகை திறப்பு விழாவில் பங்கேற்றார். பழசி ராஜாவின் உருவ சிலையை செதுக்கிய சிற்பி பினுவிற்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த குகையை இனி டூரிஸ்டுகள் கண்டு ரசிக்கலாம் என எஸ்டேட் உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
ஸோ இது இப்போ நிற்கிறது சேரம்பாடியிலங்க, நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் சேரம்பாடிங்கிற ஒரு வில்லேஜ். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா ஒரு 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 தேயிலை தோட்டமாக அறியப்பட்டது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே ஒரு குகை இருந்து அந்த குகை என்னென்னு கண்டுபிடிச்சி அதை ரிசர்ச் பண்ணதில் வந்து பழசி ராஜா வாழ்ந்த பீரியடில் கொரில்லா வார்க்கு வேண்டி யூஸ் பண்ணப்பட்ட ஒரு கேவாக தெரிய வந்தது. ஸோ இது வெளியில் போகிறப்போ அந்த தலைமுறையை சார்ந்த அவங்க பழசிராஜா தலைமுறையில் ஆறாவது ஆறாவது தலைமுறையில் இளவரசி சுபா வர்மாவும் அவங்களுடைய ஹஸ்பண்ட் டாக்டர் கிஷோரும் யூஎஸ்ஏலேருந்து இதுக்கு வேண்டி இதை தப்பி வந்தாங்க. எதுக்காகனா அவங்க வாழ்ந்த அவங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த நடந்த இடங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நிகழ்வு வந்து இவ்வளோ சிறப்பு நடந்துருக்கு. இப்படி ஒரு விஷயம் இந்த ஹிஸ்ட்ரியை பாதுகாக்க மூலியமா பாதுகாக்கிறதுக்காக கேவ் டூரிசங்கிற முறையில் இதை கன்வெர்ட் பண்ணி ஃப்யூச்சரில் இந்த சேரம்பாடிக்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு விஷயத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விஷயம்.
குகை திறப்பு விழாவில் எஸ்டேட் நிர்வாகிகள், கூடலூர் கல்லூரி பேராசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.